வணக்கம் மக்களே, நீங்கள் உங்கள் வீட்டுக்கு செல்லப்பிராணியாக நாய் வாங்கலாம்னு முடிவு பண்ணியிருக்கீங்க. அதனால தான் இப்போ இந்த வீடியோ உங்கள் கண்ணில் பட்டிருக்கு. ஸோ நீங்கள் நாய் வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா என்னென்ன விஷயம் உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும், அதில் டாக் வளர்க்குறதுனால உங்களுக்கு என்னென்ன சேலஞ்சஸ் வரும், எப்படி பார்த்து வாங்கணுன்றதை தான் இந்த வீடியோஸில் நான் சொல்ல போகிறேன். மொத மொத ரொம்ப ஃபோர்மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் விஷயம் வந்து டைம். நீங்கள் நாய் வளர்க்குறதுன்னா அதுக்கான டைம் நீங்கள் ஒதுக்கியே ஆகணும். அதுக்கு ட்ரைனிங் பண்ணுறது, அதுக்கு வெளியே வாக்கிங் கூப்பிட்டு போகிறது, இதேமாரி பல நேரங்கள் நீங்கள் உங்கள் நாய்க்காக ஒதுக்குற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் வந்து உங்களுக்கு ஏற்கனவே டைம் கன்ஸ்ட்ரைண்டாக இருக்குன்னா டாக் வளர்க்குறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். செகண்ட் என்னென்னா, நீங்கள் டாக் வாங்கும்போது ஒரு 50 டேஸ் கடந்த ஒரு குட்டியாக பார்த்து வாங்குங்க. 50 நாள் அது அவங்க அம்மா கூட வளர்ந்துருக்கணும் அந்த குட்டி. அப்போ தான் அந்த குட்டிக்கு வந்து அவங்க அம்மாவே நிறையா பாடம் கற்றுக் கொடுக்கும். அதெல்லாம் கற்றுக்கிட்டு நம்மக்கிட்ட வந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் ஈஸியாக எல்லாத்தையுமே கற்றுக்கும். இப்போ அந்த கடிக்கிற இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க அம்மா கூட வந்துச்சுன்னா கரெக்டாக கற்றுக்கிட்டு வந்துடும். இல்லைன்னா நம்ம கூட விளாடும்போது கடிச்சு கடிச்சு விளையாடிட்டு இருக்கும். அதனால் நீங்கள் பார்த்து வாங்கும்போது 50 டேஸ்க்கு மேலே இருக்க நாயாக பார்த்து வாங்குங்க. தேர்டு வந்து உங்கள் ட்ராவல் பிளான்லாம் நீங்கள் நிறையா பண்ணுற மாரி இருந்ததுன்னா அதுக்காக உங்கள் நாய் எப்படி நீங்கள் ட்ராவல் உங்கள் கூடயே ட்ராவல் பண்ண போதா, இல்லை ஏதாவது போர்டிங் ஹவுஸில் விட்டு போக போகிறீங்களான்றதை முடிவு பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரிலாம் இப்போயே பிளான் பண்ணிக்கோங்க. உங்கள் ட்ராவல் பிளான்ஸ் நிறையா இருக்குமா, இல்லை நெக்ஸ்ட் 1 or 2 இயர்ஸில் வந்து நீங்கள் வந்து வெளிநாடு போகிற மாரி இருக்குமா, இதெல்லாம் கொஞ்சம் செக் பண்ணிவிட்டு வாங்க. ஏன்னா இப்போ நிறையா வந்து பெட் அடாப்ஷன்ஸ் வருது, நாங்கள் வெளிநாடு போகிறோம் அப்படின்ற. அதனால் அதெல்லாம் நீங்கள் செக் பண்ணிவிட்டு வாங்குங்க டாக் வாங்கும்போது. நெக்ஸ்ட்டு வந்து கமிட்மெண்ட். இப்போ நாய் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நெக்ஸ்ட்டு 10 to 12 years நம்ம கூட தான் ட்ராவல் ஆக போகுது. ஸோ நம்மளால் அந்த கமிட்மெண்ட் கொடுக்க முடியுமான்றது வந்து நம்ம யோசித்து பார்த்து வாங்கணும். ஸோ இதெல்லாம் முக்கியமான விஷயம். இது வந்து நீங்கள் யோசித்து பார்த்து வாங்குங்க, இதெல்லாம் நம்மளால் பண்ண முடியுமான்ட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் அண்ட் SUBSCRIBE பண்ணுங்கள். Thank you.